முருகாசரணம். சுவாமிமலை திருப்புகழ். காமியத்தழுந்தி. காமியத்தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிகவோரி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. காமியத்தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிகவூரி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. காமியத்தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா சூரணி கடிந்த கதிர்வேலா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே. முருகாசரணம். முருகாசரணம். திருச்செந்தூர் திருப்புகழ். விந்ததில் ஊறி. விந்ததில் ஊறி வந்தது காயம் வெந்தது கோழி இனிமேலோ. விந்ததில் ஊறி வந்தது காயம் வெந்தது கோழி இனிமேலோ. விண்டு விடாமல் உண்பதமேவு விஞ்சையர் போல அடியேனோ. வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என் களையார வந்தருள் பாதம் மலர்தாராய். எந்த நூலேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேடி எந்தையர் தேடும் அன்பர் சகாயம் எங்கள் சுவாமி அருள்பாளா. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேஷர் பெருமாளே. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. கந்த சுரேஷ பெருமாளே வந்தருள் பாதம் மலர்தாராய். கந்த சுரேஷ பெருமாளே, கந்த சுரேஷர் பெருமாளே. முருகாசரணம்.